தினத்துக்கு உங்களை ஒரு அப்பாவா நான் பார்க்குறேன், அந்த குழந்தைங்க வந்து உங்கள் அப்பாவா பார்க்குறேன், உங்கள் அண்ணனா பார்க்குறேன் அப்படின்னு. குறிப்பாக சேலம் பக்கத்தில் கருமாந்துறை அந்த ஒரு வனப்பகுதி தான் அது. அந்த பகுதியில் ஒரு பழங்குடியின பெண் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த அந்த பெண்ணுக்கு வந்து கரண்ட் வசதி கூட கிடையாது கொடுத்துருக்காங்கள. அப்படி நெகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. வந்த பசங்களாம் வந்து என்னன்றாங்க, வந்து உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும், உங்கள் கூட நிற்கணும், உங்களை நான் பார்க்கணும், உங்கள் கையால் விருது வாங்கணும், அது போதும் அண்ணா எங்களுக்கு அப்படின்னு. இப்போ இந்த இவங்க ஒட்டு மொத்தமாக இங்கே விஜய்க்கு தான் ஓட்டு போடணுங்க. ஏன்னா அப்பா அம்மா சொல்கிறத இந்த வயசில் வந்து இந்த பசங்க கேட்காது, ஏன்னா அந்த வயசு அது மாதிரி. ஆனால் இவர்கள் சொல்வதை அப்பா அம்மா கேட்பாங்க. யாருக்கு ஓட்டு போட போறீங்க, இவருக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாறும்? நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லலாம், கருத்து கணிப்பு நடத்தலாம், அப்புறம் வந்து போலிங் பூத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் மீறி நான் பார்த்தது விஜய் வந்து நான் நல்லா ஞாபகம் இருக்குது. மறுபடியும் ஒரு முறை ரீவைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பத்திரிகையில் இதே போல தான் ப்ளஸ் டூவில் ஆரணி பகுதியை தாண்டிய ஒரு குக்கிராமத்தில் மண்பாண்டம் செய்யக்கூடிய ஒரு மாணவி மாவட்டத்தில் முதல் மார்க் எடுத்து எனக்கு அரசு கல்லூரியில் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைன்னு சொன்னதை நான் வந்து ஒரு வார பத்திரிகையில் பதிவு செய்த போது அதை படிச்சுட்டு எஸ் ஏ சந்திரசேகர் ஃபோன் பண்ணி அவங்க யார் அட்ரஸ் கிடைக்குமான்னு கேட்டார். என்ன சார்னா இதை படிச்சுட்டு விஜய் வந்து அப்போ அந்த பொண்ணை நாம் படிக்க வச்சா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுதார் அப்படின்னு அவங்கள போய் தேடி கண்டுபிடிக்க வச்சு சென்னையில் உள்ள டாப் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க வச்சு அந்த பெண்ணிற்கு ஒரு வேலை கிடைச்சி இன்றைக்கி குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான் வந்து. இதாங்க விஜய், இதுதான் கல்வி. ரெண்டாவது வந்து அவர் பெண்கள் பெண் குழந்தைகள் மேலே ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தன்னுடைய சிறு வயதில் தன்னுடைய தங்கச்சியினுடைய இழப்பு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து விஜய் மீண்டு வர முடியல. ஒரு தங்கச்சியா மகளா இப்படி பார்க்குற அந்த சின்ன குழந்தைங்க மேலே வந்து நம்ம மேலே வன்மத்தை தூக்கி அடிக்கிறாங்கன்னா அந்த மனசு எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். வந்து நீங்கள் ஆயிரம் ஒருத்தர் மேலே வந்து வேறு விதமான குற்றச்சாட்டுலாம் வச்சுருக்கோம், ஊழல் குற்றச்சாட்டு வச்சுக்கலாம், பணத்தை திருட்டு தான், இவங்களை வந்து காலவாரி விட்டான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பெண்களுடன் தொடர்பு படுத்தி, அதுவும் சிறு குழந்தைகளோட தொடர்பு படுத்தி ஒருத்தர் மீது தனி மனித தாக்குதல் நடத்தினால் அது மிக மோசமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து.